நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய salem plot யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. கிழக்கு திசையை பார்த்த வீடுங்க. பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பதினஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இப்போ நம்ம காமிச்சிட்ருக்கிறோம் இந்த வீடு தாங்க. இதுக்குள்ளார மூணு வீடு வாடகைக்கு விட்ருக்குறாங்க. அது இல்லாத ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா நாலு தறி போட்டு ஓட்டிகிட்ருக்குறாங்க. இந்த வீடு தான் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரிங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை ஐயாயிரம் ரூபாங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஓல்டு ஹவுஸு தான். இந்த வீட்டுக்குள்ளார மூணு வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு விட்ருக்குறாங்க. அது இல்லாத இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா தறி பார்த்தீங்கன்னா நாலு தறி போட்டு ஓட்டிகிட்ருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பதினஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாங்க. அம்மாப்பேட்டையில் இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அம்மாப்பேட்டையில் இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா அந்த கீழே பாருங்கள், ஸ்டெப்பில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவரு வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல விலை என்ன போகுதுன்னு அதை விசாரித்து நீங்கள் வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க. மூணு வீடு இந்த வீட்டுக்குள்ளார மூணு வீடு வாடகைக்கு விட்ருக்குறாங்க. அதில் தான் நாலு தறி போட்டு ஓட்டிகிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம காமிச்சிட்ருக்குறோம் இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் இந்த வீடு இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பதினஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. முப்பதுக்கு ஐம்பது, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த வீடை பார்க்கணுன்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. நம்மளுடைய salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அது இல்லாத உங்களுடைய சொத்து விற்கணும், விளம்ப விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய Salem plot YouTube channel number இருக்குது. சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் பிளாட் இருக்குது, வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது, இதை விற்கணுங்க சார் அப்படின்னா எங்களுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேயர்களுக்கு நன்றி.